பூஜ்யாய தர்ம சத்யதர்மதாயச பஜதாம் கல்ப கல்பவட்சாய நமதாம் காமதேனவி ஹரிநாராயண நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி சதாசிவசங்கர யோகிராம்சூரத்குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராய ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜலாய தீமகே சக்கர பிரச்சோதய அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவனம்மை அழித்து காப்பான் ஓம் கள்வாழ்வார் நமோஸ்தே ஓம் கள்வாழ்வார் நமோஸ்துதே ஓம் கவுழாழ்வார் நமோஸ்தே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் வக்ரகதி பெறுகிறார் கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ரம் அடைந்து பின்னோக்கி செல்லவில்லை மகர ராசிக்கெல்லாம் போகல ஆனாலும் வக்ரம் பெறுவது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு அதுவும் பார்த்திங்கன்னா பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் ஆணி தேதி சனி வக்ரம் அடைகிறார் இந்த வக்ரம் வந்து நூற்றி நாற்பது நாள் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரம் பெறுகிறார் நாலு பதினொன்று தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்களும் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த சனி வக்ரம் சனி பகவான் வக்ரம் அடைவதால் நல்ல பலனை தருமா என்பதை பார்க்கலாம் இல்லை சுமாரான பலனை வழங்க போகிறதா என்பதையும் பார்க்கலாம் ஒவ்வொரு ராசியாக வாங்கலாம் இதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனிப்பெயிற்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போ நேர்கதியிலும் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும்பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் ஆயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடுபலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம் ரிவர்ஸ் இல்லை அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது கேது பயிற்சி சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது வக்ரகாலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லிடணும் இந்த சனி பகவான் வக்ரமடையும் ந தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் இருக்கு ஆனி மாதம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில் இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேருக்கிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆகிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பலனை தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன் ஆனால் அசிரமத்து சென்னியனுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருட்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரகதி பெறுவதால் நல்ல பலனை பெறப்போகிறீர்களா இல்லை கெட்ட பலனை அனுபவிக்கப் போகிறீர்களா சனி ந என்ன செய்யும் சூரியனுக்கு சனி ஆகாது ஏழாம் இடத்தில் இருக்கார் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார் அப்போ முன்வீட்டு பலனை செய்வார் ஆறாம் இடத்தில் சனி இருப்பதாக ஒரு ஐதீகம் அப்போ ஆறாம் இடம் என்பது யோகமான இடம் சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினொன்று அற்புதமான இடம் கோச்சார ரீதியாக மூணாறு பதினொரு ஆறுக்கு வரல சனி பகவான் ஏழில் தான் இருக்கார் ஆனாலும் ஆறுக்கு வருவதான ஒரு ஐதீகம் ஆறில் இருந்தால் என்ன பலனை தருமோ அந்த பலனை தருவார் அப்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரையும் நடக்க முயற்சி பண்ணிகிட்டு நடக்க முடியாத காரியங்கள் இப்போல்லாம் திருதுபிடு நடக்கும் நீங்களே சந்தோஷப்படுவீங்க என்னப்பா எவ்வளோ மெனக்கெட்டேன் எவ்வளோ முயற்சி பண்ண காரியம் தடை வந்தது ஆனால் இப்போது கூப்பிட்டு அவங்களா கூப்பிட்டு நம்மளை இது பண்ணுறாங்கப்பா எல்லாமே தானாக நடக்குதுப்பா விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் ஏற்கனவே செஞ்ச முயற்சிக்கு இப்போ பலனை அனுபவிக்கக்கூடிய காலம் இப்போ சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணாரோ ஏழாம் இடத்தில் கெடுதல் தான் பண்ணுவார் எங்கே போனாலும் சென்ற படமெல்லாம் வெறுப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கும் எல்லாரும் உங்களை பார்த்த உடனே மூஞ்சை தீ தூக்கி வச்சுருப்பாங்க திருப்பி வச்சுருப்பாங்க கோபமாக பேசுவாங்க நீங்கள் சுதாரிப்பாக நடந்து பேசினீங்களா தான் ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்படும்னு நம்ம ஏற்கனவே பதிவுகளில் பல பதிவுள்ள குறிப்பிட்ருக்கோம் இப்போ அதே சனி பகவான் வக்ரம் பெறுவதால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் கெடு தரக்கூடிய கிரகம் இப்பொழுது யோக பலனை ராஜயோக பலனை தரக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லலாம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும் இப்போ அவங்க எதிரிகள்லாம் இல்லை இன்னுமே நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க ஜெயிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த பிள்ளைகள் வந்து யூடியூப் அதாவது எக்ஸாம் எழுதுவாங்க யுபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி குரூப் அதாவது நீட் எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் இல்லை வேலைக்காக இல்லை ப்ரமோஷனுக்காக எக்ஸாம் எழுதக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ யோகமான நேரம் எங்கே நமக்கு நடக்க போது எங்கே குதிர்பாடாக போகுதுன்னு நீங்கள் வருத்தத்தோடு போய் நின்னால் கூட செலக்ட் ஆகிடுவீங்க அப்படி ஒரு நேரம் விபரீத ராஜயோகம் நடக்காத காரியங்கள்லாம் கூப்பிட்டு உங்களை தேடி வந்து நடக்கும் அதுதான் இங்கே இருக்கிறது பிள்ளைகளுடைய அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடல் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் இந்த சனி பகவான் ஆறில் இருக்கிறது யோகங்க அப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த நூற்றி நாற்பது நாளும் சனி பகவான் யோகமான பலனை மட்டுமே செய்வார் நல்ல பலனையே செய்வார்னு சொல்லலாம் சரி பார்வை பலம் எப்படிங்க அப்படின்னா பார்வை சனி அங்கிருந்து மூணாம் பார்வையாக மேஷத்தை பார்க்க போகிறார் மேஷம் என்பது ஒன்பதாம் இடம் தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு தந்தையோட உங்களுக்கு பிரச்சனை அவர் தர வேண்டியது தரலை அப்படின்னு சில பிரச்சனைகள் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு தந்தை தொழில் பண்ண அவர் தொழில் பண்ண இடத்துல சரியாக போகலை வெளியூர் வெளிநாட்டு பயணத்தைக்கான அமைப்பு நீங்கள் திட்டமிடுவீங்க அந்த திட்டமிடல் சரியாக நடக்காது யோக பாக்கியங்கள் தடைபடும் ராசியை சனி பார்க்குறா ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க மந்தியச்சூட்டம் மாதிரியே இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவைன்னு சொல்லணும் ஏன்னா ச குரு பார்க்க கோடி நிலைமைன்றோம் சனி பார்த்தா பால் தானே அப்போ ராசியை சனி பார்க்குறாருன்னா சூட்டு மாதிரி இருப்பீங்க தேக ஆரோக்கிய குறைவு சமூகத்தில் ஒரு சில இடங்களில் அவப்பெயர் ஏற்படணும்னு விதி இருந்தால் அவப்பெயரும் ஏற்படும் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடத்தை சனி பார்க்குறார் செலவு வண்டி வாகனம் செலவு வைக்கும் தாய்க்கு தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் பிள்ளைகள் ஆர்டர் பண்ணணும் ஆனாலும் குரு பார்க்கறதால எல்லாம் பாசிட்டிவாக மாறும் கடைசியில் இதுதான் சனி பார்வை மற்றபடி இந்த சனி பகவான் சனி வக்ரம் பெறுவது சிம்ம ராசிக்கு யோகமான நேரமே நூற்றி நாற்பது நாளும் யோகமான நாள் இந்த குரு பாருங்கள் பத்தில் இருக்காரு திடீர்னு உங்களை தூக்கி பத்து வருஷமாக ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தாங்க என்னை தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்போது சில டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் உங்கள் ஜனனகால ஜ தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் நன்மைகள் அடி அளிக்கும் பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் பதவி ஆட்டம் காணும்னு சொல்லுவாங்க அது இயற்கை சுபாவம் ஒன்றும் கண்டிப்பாக உண்டு தான் ஆனாலும் எல்லாருக்கும் நடந்துடாது ஒரு பதினஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக இல்லை அஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்தவங்க திடீர்னு ஒரு மாறுதல் கிடைக்கும் அந்த மாறுதல் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அது நல்லதாகவே அமையும் கஷ்டத்தில் நேரம் சரியில்லைனா கெடுதலாக மாறும் ஆனாலும் குரு பார்க்க கோடி நன்மை குரு பார்க்குற இடெல்லாம் சூப்பர் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போது தொழிலில் நல்ல சம்பாத்தி இருந்தால் தானே வருமானம் வரும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இவ்வளோ நல்லா எங்கே இருந்தால் இவ்வளோ பிரமாதமாக ஆர்குமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு பாராட்டுதல் கிடைக்கும் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் இல்லை ஒரு ஜோசியராக இருந்தால் அந்த நேரம் பார்த்தா ரொம்ப அவர் சொல்கிறதெல்லாம் பழிக்கும் அவருக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வருவாங்க ரேட்டிங் கூடும் வழக்கறிஞர்களுக்கும் சரி ஜோசியர்களுக்கும் சரி அப்படி உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அதாவது வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கும் சில பேர் வந்து வெறும் ஃபோன் வச்சுக்கிட்டே ஒரு தொழில் பண்ணுவாங்க ட்ரேடிங் கம்பெனி வச்சுருக்கேன் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு ஒரு ஜஸ்ட்டு ஒரு கேபிட்டல் இல்லாத சில பேர் தொழில் பண்ணுவாங்க அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு யோகமான காலம் அற்புதமான காலம் மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் யோகா அதாவது உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சுகவாசியாகவும் இருக்க போகிறீங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கவும் தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் இந்த ராகு பகவான் எட்டில் இருக்கார் இந்த காலகட்டம் சனி நல்ல நிலையில் வந்துட்டார் ஆனால் ராகு எப்போவுமே இப்போ எட்டில் இருக்கிறதால பிரச்சனையை தான் கொடுப்பார் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்துக்கு பண்ணுறேன் ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு போய் நின்னிங்கன்னு வைங்க உங்களுக்கு பிரச்சனை ஆகிவிடும் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லணும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அதாவது தொழில் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் உத்தியோகத்தில் தப்பே பண்ண மாட்டிங்க இதனால் வரைக்கும் இப்போ தப்பு உங்களை மீறி நடந்துடும் அப்போ அது மேலதிகாரி பையக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம் இல்லை நிர்வாகம் உங்களை ஆக்ஷன் எடுக்கக்கூடிய நிலை வரலாம் ஒரு சிலர் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்கு அப்படின்னு போய் ஏன் இப்போ ரொம்ப இது சில பேர் ஜெயிலுக்கு கூட போகக்கூடிய நிலை வரலாம் எட்டாம் இடம் இல்லையா அது டூ மச் அப்படின்னு நினைக்காதீங்க உங்கள் தசா புத்தி சரியில்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஜாக்கிரதையாக இருக்கணும் எட்டில் ராகு இருந்தால் அவ்வளோ ஒரு மைனஸ் ஆனால் வெளியூர் போயிட்டேன் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் வெளியூர் போயிட்டேன் வெளி மாநிலத்தில் இருக்கேன் அப்படியே நெகட்டிவாக இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவாக மாறும் எந்த ஒரு கெடுதலும் இருக்காது பயப்பட வேண்டாம் ஆனால் உள்ளூரில் இருந்தால் பிறந்த இடத்துல ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னால் அப்போ எட்டுல ராகு இருக்குதுன்னு சொன்னால் அசிங்கம் அவமானம் சந்திக்க வேண்டிய சூழல் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா இந்த குரு நல்லது செய்ய போகிறார் ராகு உண்மையிலேயே ராகுவால் கெடுதல்கள் நடக்கப்போகுது சனி பகவான் சனி வக்ரம் பெறுவதற்கு ஏன்னா சனி வக்ரம் பெறுவது மற்ற கிரகங்கள் சும்மா இருக்காதுல்ல அதனுடைய வேலையை அது பார்க்கும் அப்போ அதனுடைய பலனும் நம்ம சொல்லத்தானே கடமைப்பட்ருக்கோம் சனி உங்களுக்கு யோகமான பலனை தான் தரப்போகிறார் இந்த வக்ரம் பெறும் காலத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் யோகமான பலன்களையே பெறப்போகிறீர்கள் தொழில் ரீதியாக ஒரு மாறுதல்கள் ஒரு ஒரு சிலர் தொழிலை இடம் மாற்றலாம் இடத்தை மாற்றலாம் தொழிலேயே கூட மாற்றலாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரலாம் குரு பகவான் அப்படி செய்வார் ஆனாலும் உங்கள் தசா புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு பத்தொம்பது வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மைகள் இருக்கலாம் ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தொழில் இதான் வாழ்க்கை இதான் பாதை இதுதான்னு இந்த சனி பகவான் நல்ல ஒரு ரூட் அமைச்சு கொடுப்பார் நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த சனி வக்ரம் இந்த சிம்ம ராசிக்கு யோகமான பலன்களே எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்